varahi சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் அருள் எப்போதுமே உன் மீது உள்ளது. ஆனால் கருமேகங்களால் உன்னால் என்னை பார்க்க முடியவில்லை. ஒரு நாள் மேகம் மறைந்துவிடும். நாம் ஒருவரை ஒருவர் அப்பொழுது பார்க்கலாம். கவலைப்படாதே என் தங்கமே, உன்னை நான் காக்கின்றேன். இருள் நீங்கி ஒளிமயமான வாழ்வை நீ வாழப்போகிறாய். துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் சேரும் நேரம் இது. மகிழ்ச்சியின் பாதையில் நீ பயணிக்கப் போகிறாய். இனி உனக்கு எப்பொழுதும் சுபயோகம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து பழகு. உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம். அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிசம். அவர்களை நீ ஒருபோதும் மறவாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே. அது பாவம். அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை உன்னால் துடைக்க முடியாது. அதை போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரமில்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் உன் அன்னையான என் போக்கில் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவள் நான். அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசியோடு கூடிய அருளும் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். ஒருவருடைய மனம் எப்போது அமைதி பெறுகிறதோ, எப்போது அது மதிப்பிடுதல் என்பதை நிறுத்துகிறதோ, அது பெற்ற அறிவிலிருந்து எப்போது தன்னை விடுவித்துக் கொள்கிறதோ, அப்போது அவர் தனது வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். இறைவனுடன் ஒரே ஒரு தொடர்பு ஏற்பட்டுவிட்டால், ஓர் உண்மையான இயல்பான நேர்மையான அனுபவம் ஏற்பட்டுவிட்டால், அந்த கணத்தில் அந்த அனுபவத்தில் நாம் எல்லாவற்றையும் அதற்கு மேலும் அறிந்து கொள்வோம். அதனால்தான் உனக்கு தெரிந்தது சிறிதளவே ஆனாலும் நீ முழு நேர்மையோடு அதன்படி வாழ்வது மிகவும் முக்கியமாகும். அப்பொழுது உன்னால் அனுபவங்கள் பெறவும் அனுபவங்களின் மூலம் அறிந்து கொள்ளவும் முடியும். மனதிற்குள் மறைந்திருக்கும் ஞானத்தை வெளிப்படுத்த அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உன்னிடம் யாரும் சத்தமிட்டு பேசினால் நீ பதிலுக்கு அப்படியே பேச வேண்டும் என்பது இல்லை. அவரது பேச்சிற்கு அமைதியை பதிலாக கொடு. அதிலேயே அவர் எதிர்பார்க்கும் பல பதில்கள் புதைந்திருக்கும். அதை புரிந்து கொள்ளும் வரைதான் அவர் சத்தமிட்டு கொண்டு இருப்பார். எதிர்பார்த்த விடை கிடைத்துவிட்டால் அமைதியாக சென்று விடுவார். ஏனென்றால் அமைதியானது விவரிக்க முடியாத பல அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. உனக்கு எது தேவை, எது நல்லது என்பது எனக்கு தெரியாதா? எனக்கு எதை அளிக்க வேண்டும், எதை அளிக்கக்கூடாது என்பதை நான் தீர்மானித்துக் கொள்வேன். என் பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது.
பிரார்த்தனை செய். பிரார்த்தனை மிகவும் நல்லது. அது உன்னை என்னிடம் ஈர்க்க செய்யும். ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் என் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன். பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதியடைந்துவிடு. மற்றதை உன் அன்னையான நானே பார்த்துக்கொள்கிறேன்.